அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வணக்கம். நாம் இன்று தரமேழு மாணவர்களுக்கு பின்னம் என்ற பாடத்தில் இறுதியாக பின்னங்களை கூட்டல் சம்பந்தமாக படித்திருந்தோம். இன்று அந்த பாடத்தினுடைய தொடர்ச்சியான விடயம்தான் பின்னங்களை கழித்தல் சம்பந்தமாக பார்க்க இருக்கின்றோம். இத்துடன் இந்த பின்னம் என்ற பாடம் முழுமையாக முடிவடையும். அப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு பின்னத்தை கூட்டணும் அல்லது கழிக்கணும் என்று சொன்னால் கட்டாயம் பகுதி எண் சமனாக இருத்தல் வேண்டும். அது எல்லோருக்கும் தெரிய வேண்டும். அப்ப அது சமனாக இருந்தால் தான், பகுதி எண் சமனாக இருந்தால் தான் கூட்டணுமெண்டா கூட்டிக் கொள்ள வேண்டும், கழிக்கணுமெண்டா கழித்து கொள்ள வேண்டும். இப்போது உங்களுக்கு ஆறு உதாரணம் எடுத்திருக்கேன் பிள்ளைகள், தெளிவாக பார்த்து கொள்ளுங்க. இந்த முதலாவது பின்னத்தை பார்த்தீங்கன்னு சொன்னா பகுதி எண்ணத்தான் பார்க்க வேண்டும். இந்த ரெண்டு பின்னத்தினுடைய பகுதி எண் சமனாக இருக்கு. அப்போ ஒரு பதினொன்றை போட்டு எட்டுல இருந்து ஏழு போனா ஒன்று. அப்ப இறுதி விட பதினொன்றில் ஒன்று என்று வரும். இதே போன்றுதான் இரண்டாவது பின்னத்தினுடைய பகுதி எண்ணும் சமன். ஒரு ஐந்தை போட்டு மூன்றிலிருந்து ஒன்றை கழித்தா இரண்டு என்று வரும். அப்ப ஐந்தில் இரண்டு என்று விடை வரும். மூன்றாவது பின்னத்தை பாருங்க, பகுதி எண் சமன் இல்லை, பகுதி எண் சமன் இல்லை. பகுதி எண் சமன் இல்லைன்னு சொன்னா போமாசி ஃபர்ஸ்ட் டைம்ல படிச்சிட்டோம். ரெண்டுக்கும் நாலுக்கும் நீங்க போமாசி பாருங்க, நான்கு என்று வரும். எத்தனை வரும்? நான்கு. அப்ப ஆல்ரெடி நான்கு இருப்பதனால இந்த பின்னத்துல மாற்றம் ஏற்படாது. இந்த ரெண்டை நாலாக மாற்றணும் என்றா இரண்டால பெருக்கணும். மேலுக்கும் இரண்டால பெருக்கினீங்க என்று சொன்னா நான்கில் மூன்று சய நான்கில் இரண்டு என்று வரும். இப்போது ரெண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு நான்கை போட்டு மூன்றிலிருந்து ரெண்டு கழிபடுது, கழித்தால் ஒன்று என்று விடை கிடைக்கும், நான்கில் ஒன்று. இதே போன்றுதாண்டா நான்காவது கேள்வியை பாரு. இரண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன் இல்லை. அப்ப இரண்டுக்கும் ஐந்துக்கும் போமாசி பார்க்கணும், பத்து என்று வரும். அப்ப இரண்டு ஐந்தால பெருக்கினா மேலையும் ஐந்தால பெருக்கணும், ஐந்தை இரண்டால பெருக்கினா மேலையும் இரண்டால் பெருக்கணும். பத்தில் மூணு தர ஐந்து பதினைந்து சாய ஐரண்டு பத்தில் ஆறு ரெண்டு பன்னிரண்டு.
இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு பத்தை போட்டு கழித்தீங்க என்று சொன்னா மூன்று, பத்தில் மூன்று என்று வரும். இதே போன்று ஐந்தாவதுக்கு பகுதி எண் சமன் இல்லை. ஏழுக்கும் ஐந்துக்கும் நீங்க டானா வடிவமோ எந்த மெதட் ஊடாக செய்தாலும் பிரச்சனை இல்லை. போமாசி பார்த்தா முப்பத்தி ஐந்து தான் வரும். அப்ப ஏழை முப்பத்தி ஐந்தாக மாற்றணும் என்று அஞ்சால பெருக்கணும், மேலுக்கு ஐந்தால் பெருக்கணும். ஐந்தை ஏழால் பெருக்கினா மேலுக்கு மேலால் பெருக்க வேண்டும். அப்ப முப்பத்தி ஐந்தின் மேல் பதினொன்று ஐந்து ஐம்பத்தி ஐந்து சய முப்பத்தி ஐந்தின் மேல் நாலு தர நாலு தர ஏழு இருபத்தி எட்டு. இரண்டினுடைய பகுதி என்னும் சமன் ஒரு முப்பத்தி ஐந்தை போட்டு ஐம்பத்தி ஐந்திலிருந்து இருபத்தி எட்டு போனா இருபத்தி ஏழு என்று வரும். அப்ப கடைசி விட முப்பத்தி ஐந்தில் இருபத்தி ஏழு. இதே போன்றுதான் ஆறாவது கேள்வி பிள்ளைகள், எட்டுக்கும் ஆறுக்கும் போமாசி பார்த்தீங்கன்னு சொன்னா இருபத்தி நாலு வரும். இதை மட்டும் உங்களுக்கு நான் இவரத்தை போமாசி செய்து காட்டுறேன். முதலாவது முதன்மை எண் ரெண்டு. அப்ப ரெண்டால பிரித்தீங்கன்னு சொன்னா நான்கு, இது மூன்று என்று வரும். மீண்டும் இரண்டால பிரிக்கலாம், இரண்டு கமா மூன்று அப்படியே வரும். மீண்டும் இரண்டால பிரித்தா ஒன்று கமா மூன்று, இனி மூன்றால தான் பிரிக்க முடியும், ஒன்று கமா ஒன்று என்று வரும். இதை பெருக்கிக் கொள்ள வேண்டும். பெருக்கும் போது இருபத்தி நாலு போமாசி என்று வரும். அப்ப எட்டை மூணால பெருக்கினா மேலே மூன்றால் பெருக்கணும், ஆறை நான்கால் பெருக்கினா மேலே நான்கால் பெருக்க வேண்டும். அப்ப இருபத்தி நாலின் மேல் இருபத்தி ஏழு சய இருபத்தி நான்கின் மேல் இருபது. அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு இருபத்தி நாலை போட்டு விட்டு இருபத்தி ஏழுல இருந்து இருபது போனா ஏழு என்று வரும். அப்ப இறுதி விடை இருபத்தி நான்கில் ஏழு என்று கிடைக்கும். அடுத்த சிறிய தலைப்பை பாருங்க, கலப்பெண்களை கழித்தல், கலப்பு எண்களை கழித்தல். ஏற்கனவே கலப்பு எண்களை கூட்டல் என்ற ஒரு விடயத்தில் ரெண்டு மெதட், ரெண்டு செய்முறை ஊடாக உங்களுக்கு விளங்கப்படுத்தியிருப்பேன். கழித்தலுக்கும் ரெண்டு மெதட் இருக்கு, அதே ரெண்டு மெதட் இருக்கு. ஸோ நான் ரெண்டு மெதட் ஊடாகவும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். மெதட் ஒன் எப்படி என்று சொன்னா, இதை கலப்பு எண், தரப்பட்ட கலப்பு எண் என்று சொன்னா ஒரு முழு எண்ணோட ஒரு பின்னம் இணைந்து வருவதுதான் கலப்பு எண் என்று உங்களுக்கு தெரியும். ஃபர்ஸ்ட்டுக்கு அந்த தரப்பட்ட முழு எண்ணை கழிப்போம். இரண்டு கழிக்க போகிறோம், தரப்பட்ட முழு எண் ஒன்று, இடையில சகையை போட்டு திருப்பி பிரக்கெட் பண்ணி ஐந்தில் மூன்றுல இருந்து ஐந்தில் ஒன்று அந்த பின்னத்தை கழிக்க வேண்டும். அப்ப இரண்டிலிருந்து ஒன்று போனா ஒன்று சாக இரண்டு பின்னத்தினுடைய பகுதி என்னும் சமன். அப்போ ஒரு ஐந்தை போட்டு மூன்றுல இருந்து ஒன்று போனா இரண்டு. அப்போ ஒரு முழு எண்ணோட ஒரு பின்னம், அது முறைமை பின்னமாக இருக்க வேண்டும். பகுதி எண்ணை விட தொகுதி எண் குறைவாக இருக்கு. முறைமை பின்னம் வந்தால் ரெண்டையும் சேர்த்து எழுதி கொள்ள வேண்டும். ஒன்று உடன் ஐந்தில் இரண்டு என்று விடை கிடைக்கும். சரிதானே? இதே போன்று மெதட் டூ எப்படி என்று சொன்னா தரப்பட்ட கலப்பு எண்ண முறைமை இல்லா பின்னமாக மாற்றணும். ஐ ரெண்டு பத்து, பத்தும் மூன்றும் பதிமூன்றின் கீழ் அந்த பகுதி எண் அப்படியே வரும். ஓர் அஞ்சு அஞ்சு, அஞ்சு ஒன்றும் ஆறின் கீழ் ஐந்து என்று வரும். அப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு ஐந்தை போட்டிங்கன்னு சொன்னா பதிமூன்றுல இருந்து ஆறு போனா ஏழு என்று வரும். ஸோ இந்த பின்னத்தை பாருங்கட, முறைமை இல்லா பின்னம், பகுதி எண்ணை விட தொகுதி எண் பெரிதாக இருக்கு. அப்ப ஏழுல அஞ்சு ஒரு முறை, பகுதி எண் அப்படியே வரும், மீதி ரெண்டு. அப்ப ஒன்று உடன் ஐந்தில் இரண்டு. அப்ப நீங்க எந்த மெதட்டூடாகவும் கலப்பு எண்களை கழித்து கொள்ள முடியும். மேலும் சில உதாரணங்களை பற்றி பார்ப்போம். இப்ப தொடர்ச்சியான கேள்வியை பாருங்க. இரண்டாவது உதாரணம், மூன்றாவது உதாரணம் என்று போட்டு எழுதியிருக்கேன். இரண்டாவது உதாரணத்தை பார்த்தீங்க என்று சொன்னா ஒரு முழு எண்ணிலிருந்து ஒரு கலப்பு எண்ணை கழிக்க போறோம். ஸோ நீங்க ஒரு ஒரு மெதட், ஒரு முழு எண்ணிலிருந்து ஒரு கலப்பு எண்ணை கழிக்க போல அந்த கலப்பு எண்ணை நீங்க முறைமை இல்லா பின்னமாக மாற்றி செய்யுங்க, உங்களுக்கு இலகுவாக இருக்கும். ஓர் நாலு நாலு, நாலு ஒன்றும் ஐந்து, கீழுக்கு எத்தனை வரும்? நாலு அப்படியே வரும். எப்போதும் ஒரு முழு எண்ணுக்கு கீழே ஒன்று இருக்கு என்று உங்களுக்கு தெரிந்த விடயம். ஸோ ஒன்றுக்கும் நாலுக்கும் போமாசி நாலு என்று வரும். ஒன்றோட என்ன இலக்கம் மற்றைய பின்னத்தில் பகுதி பெருமானமாக வருகின்றதோ அதுதான் போமாசி. இப்போ ஒன்று மேலும் வந்தால் ஏழு தான் போமாசி, ஒன்றும் பத்தும் வந்தால் பத்து தான் போமாசி. அதே போன்றுதான் ஒன்றும் நாலும் வருது. ஸோ நான்கு போமாசியாக இருக்கும். அப்போ இவரை நான்கால பெருக்கினா மேலேயும் நான்கால் பெருக்கணும். அப்போ நான்கில் எட்டு சய நான்கில் ஐந்து, ரெண்டினுடைய பகுதி என்னும் சமன் நான்கில் எட்டிலிருந்து அஞ்சு போனா மூன்று என்று கிடைக்கும், நான்கில் மூன்று. அதே போன்று மூன்றாவதை பாருங்க, நீங்க எந்த மெதட்டூடாகவும் செய்யலாம். ஸோ நான் கலப்பு என்ன முறைமை இல்லா பின்னமாக மாற்றி செய்து கொள்கிறேன். பதினாலு நாற்பது, நாற்பதோட மூணை கூடினா நாற்பத்தி மூன்றின் கீழ் பத்து சய பதினைந்து ரெண்டால பெருக்கி கூட்டணும், முப்பது நாலும் முப்பத்தி நாலின் கீழ் பதினைந்து என்று வரும். இப்போது பாருங்க, பகுதி எண் சமன் இல்லை. அப்ப நீங்க போமாசி பார்க்கும்போது பத்துக்கும் பதினைந்துக்கும் போமாசி பார்த்தா முப்பது என்று வரும். அப்ப தெரியாத மாணவர்கள் நீங்க என்ன செய்யலாம், பத்து கமா பதினைந்துன்னு போட்டு டானா வடிவத்தை போட்டு முதலாவது முதன்மை எண் ரெண்டு. அப்ப ரெண்டால பிரிக்கக்கூடிய பெருமானம் இருக்கு. ஸோ பிரித்தீங்கன்னு சொன்னா அஞ்சு காமா அந்த பதினைந்து அப்படியே வரும். பிரிபடாவிட்டால் மீண்டும் இரண்டால் பிரிக்க முடியாது. அடுத்த முதன்மை எண் மூன்று. அப்ப மூன்றால் பிரிக்கக்கூடிய பெருமானம் இருக்கு. பதினைந்து மூன்றால் பிரித்தால் அஞ்சு என்று வரும். மீண்டும் ஐந்தால் பிரிக்கலாம், ஒன்று கமா ஒன்று என்று வரும். அந்த ஓரத்துல வார அந்த ரெண்டு தார மூன்று தார ஐந்து அவ்வளத்தையும் பெருக்கும் போது போமாசி முப்பது என்று வரும். சரிதானே? அப்ப பத்தை முப்பதாக மாற்றணும் என்றா மூன்றால் பெருக்கணும், மேலுக்கு மூன்றால் பெருக்கணும், இவரை இரண்டால் பெருக்கணும், மேலுக்கும் இரண்டால் பெருக்கி கொள்ள வேண்டும். அப்ப முப்பதில் இதை பெருக்கி கொண்டீங்கன்னு சொன்னா மூணு ஒன்பது நா மூணு பன்னெண்டு, முப்பதின் மேல் இதை பெருக்கி கொண்டீங்கன்னா எட்டு நாறு மூரெண்டு ஆறு என்று வரும். இப்ப இரண்டினுடைய பகுதி என்னும் சமன். அப்ப ஒரு முப்பதை போட்டு நூற்றி இருபத்தி ஒன்பதிலிருந்து அறுபத்தி எட்டை கழித்து கொண்டீங்கன்னு சொன்னா அறுபத்தி ஒன்று என்று வரும். அப்ப இது ஒரு முறைமை இல்லா பின்னம். கலப்பு எண்ணுக்கு மாற்றும் போது அறுபத்தி ஒன்றுல முப்பது இரண்டு முறை என்று வரும். பகுதி எண் மாறாது, மீதி வந்து ஒன்று என்று வரும். நே அப்ப இரண்டு உடன் முப்பதில் ஒன்று, இரண்டு உடன் முப்பதில் ஒன்று. அப்ப இவ்வாறு தான் ஏற்கனவே பின்னங்களை கூட்டல் எவ்வாறு பார்த்தோமோ அதே போன்றுதான் பின்னங்களை கழித்தலும். அப்ப இத்துடன் பின்னம் என்ற அலகு முழுமையாக முடிவடைந்துள்ளது. அப்ப இது சம்பந்தமான வேக்ஷீட் குழுமத்தினூடாக வழங்கப்படும். ஏற்கனவே நீங்கள் வழமை போன்று செய்து அனுப்புவதை போன்று அடுத்த வகுப்பு எப்போது இருக்கின்றதோ அதற்கு இடையில் செய்து அனுப்பிக் கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு மற்றுமொரு காணொளியில் புதிய தலைப்பினூடாக உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்று செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.